தென்னாடுடைய சிவனையே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள் நவராத்திரிக்கு பிறகு சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாக உள்ளார் இதனால் சில ராசிக்காரர்களுக்கு அவரின் நற்பார்வையால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகரிக்க உள்ளது சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சியாகி அதில் சஞ்சரிக்கும் காலத்தை நாம் தமிழ் மாதமாக அழைக்கின்றோம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை துலாம் ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தை நாம் ஐப்பசி மாதம் என அழைக்கின்றோம் ஐப்பசி மாதம் அடைமலை காலம் என்பது பழமொழி அத்துடன் ஐப்பசி மாதம் ஐஸ்வரங்களை அள்ளி தரும் மாதமும் ஆகும் இம்மாதத்திற்கு துலா மாதம் என்ற பெயரும் உண்டு இந்த மாதத்தில்தான் முருகனுக்குரிய கந்தசஷ்டி சிவனுக்குரிய அண்ணாபிஷேகம் தீபாவளி போன்ற சிறப்பு பண்டிகைகள் வருகின்றன இந்த ஐப்பசி மாதமானது பிசுவாசு ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அன்று துவாத்தசி திதியில் பூரம் நட்சத்திரத்தில் சுப்பிரம் நாமயோகத்தில் தைத்தூலம் கர்ணத்தில் சித்த யோகத்தில் சனி மகா பிரகோஷம் கூடிய நன்னாளில் இந்த அற்புதமான ஐப்பசி மாதம் கிடைக்கிறது இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் கடகராசியில் குரு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவான் மற்றும் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்றனர் ராசியில் சுக்கிர பகவானும் துலாம் ராசியில் சூரியன் புதன் செவ்வாய் உள்ளனர் கும்ப ராசியில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கின்றனர் இம்மாத கிரகப் பயிற்சி என எடுத்துக்கொண்டால் செவ்வாய் பகவான் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி துலாம் ராசியில் இருந்து விற்சக ராசிக்கு பயிற்சியாகின்றார் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி சுக்கிர பகவான் ராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகின்றார் இந்த கிரகங்களின் அமைப்பு மற்றும் பயிற்சியால் உங்கள் ராசிக்கு இம்மாதம் உண்டாகும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் செல்ல வேண்டிய கோவில் என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம் பிறக்கப் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் கடகராசி அன்பர்களே சனி பகவான் மாதம் முழுவதும் நற்பலன்களை தருவார் குரு பகவான் மாத பிற்பகுதியில் நன்மைகளை செய்வார் எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டாகும் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே முடியும் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும் வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும் சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை உங்களை தவறாக புரிந்து கொண்டு விலகி சென்ற உறவினர்கள் தங்கள் தவறை உணர்ந்து வலிய வந்து பேசுவார்கள் புதிய நண்பர்களின் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் உண்டு பணப்புழக்கம் அதிகரிக்கும் தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு மறையும் தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் உடனே சரியாகிவிடும் பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று கிடைக்கும் பணிபுரிவோருக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிப்பதால் நேரங்காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டி வரும் சக ஊழியர்களிடம் உங்கள் வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம் மாத பிற்பகுதியில் அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள் எதிர்பாராத சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு வியாபாரத்தை பொறுத்தவரை உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் சக வியாபாரிகளால் ஏற்படும் மறைமுகத் தொல்லைகளை முறியடிப்பீர்கள் பங்குதாரர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள் அவர்களிடம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தபடியே வாய்ப்புகள் அமையும் சக கலைஞர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும் மூத்த கலைஞர்களின் வழிகாட்டுதல் பயன் தருவதாக இருக்கும் மாணவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் பாடங்களில் ஆர்வம் குறைந்து காணப்படும் அடிக்கடி குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் ஆசிரியரின் ஆலோசனையை கேட்பது நல்லது மாதப் பிற்பகுதியில் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெறுவீர்கள் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தரும் மாதமாக இது அமையும் ஆனால் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைப்பிடிக்கவும் குடும்பத்தினர் அனுசரணையாக இருப்பார்கள் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகச் சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் திருஞான சம்பந்தரின் வேயூரு தோழிப்பங்கன் என்று தொடங்கும் கோளாறு பதிகத்தை பாராயணம் செய்யவும் திங்கள் கிழமைகளில் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வதும் அஷ்டமி என்று பைரவருக்கு நெய் தெய்வம் ஏற்றுவதும் நன்மையை தரும் ஒரு முறையாவது தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஒரே நாளில் சென்று தரிசித்து வாருங்கள் கடன் பிரச்சனைகள் தீரும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் மனநிமதி உண்டாகும் சிறப்பு தொகுப்பு ஐப்பசி மாதத்தில் என்ன வழிபாடு செய்தால் குறையாத செல்வம் சேரும் என்பதனை பற்றி காண்போம் தமிழ் மாதங்களில் ஏழாவது மாதமாக வரும் ஐப்பசி மாதம் பாவங்களை போக்கி புண்ணியங்களை பெருக்கிக் கொள்வதற்கான மாதங்களின் துவக்க மாதமாக கருதப்படுகிறது ஐப்பசி மாதத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்வதால் வீட்டில் குறைவில்லாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியே வருவதற்கு வழி கிடைக்கும் என்னென்ன காரியங்கள் செய்தால் வீட்டில் நன்மைகள் கொண்டே இருக்கும் என்பதனை பற்றி காணலாம் ஐப்பசி மாதம் என்பது மழைக்காலத்தின் துவக்க மாதமாகும் சூரிய பகவான் துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் என்பதால் இதனை துலாம் மாதம் என்றும் சொல்லுவதன்று தமிழ் மாதங்களில் ஐப்பசி மாதம் என்பது ஐஸ்வரியங்களையும் கேட்ட வரங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது குறிப்பாக வீட்டில் செல்வ செழிப்பு குறையாமல் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான மாதமாக ஐப்பசி மாதம் கருதப்படுகிறது ஐப்பசி மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு பலன்கள் அதிகம் இந்த துலா மாதத்தில் காவிரியில் சென்று புனித நீராடுவது மிகவும் சிறப்பானதாகும் ஐப்பசி மாதத்தில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புனித நதிகளும் தங்களின் சக்தியை புதுப்பித்துக் கொள்ளவும் பாவங்களை போக்கிக் கொள்ளவும் காவிரியில் வந்து ஐக்கியமாகி நீராடி செல்வதாக ஐதீகம் அதனால் இந்த மாதத்தில் காவிரியில் நீராடினால் அனைத்து புனித நதிகளிலும் நீரடைய பலனை பெற முடியும் ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானை வழிபடுவது சிறந்தது ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அண்ணாபிஷேகம் செய்வது வழக்கம் இந்த மாதத்தில் அண்ணாபிஷேகத்திற்கு தேவையான அரிசி காய்கறிகள் போன்றவற்றை கோவிலுக்கு தானமாக கொடுப்பது நல்லது இதனால் வீட்டில் எப்போதும் உணவு பஞ்சம் என்பதே ஏற்படாது ஒரு அண்ணாபிஷேகத்தை தரிசித்தால் கோடி லிங்கங்களை தரிசித்து வழிபட்ட புண்ணிய பலன் கிடைக்கும் அதனால் இந்த மாதத்தில் சிவ வழிபாடு செய்வதும் சிவ கோவில்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்வதும் உளவார பணி செய்வதும் பல மடங்கு அதிகமான புண்ணியத்தை தரும் ஐப்பசி மாதத்தில் வரும் பிரதோஷம் மிகவும் மகத்துவம் வாய்ந்ததாகும் இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும் ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடி துவாதசியில் பெருமாளை தரிசிப்பதால் வீட்டில் தனம் தானியம் பெருகும் குடும்பத்தில் நல்லது நடக்கும் கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும் நாம் வாங்கிய கடன் மட்டுமின்றி பிறவி கடனையும் தீர்க்கும் புண்ணியம் சேரும் மாதம் ஐப்பசி மாதமாகும் ஐப்பசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலையில் வீட்டில் ஆறுணை தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபடுவது சிறந்தது இதனால் மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்கும் மகாலட்சுமியின் அருள் கடாட்சத்தால் வீட்டில் குறையாத செல்வம் சேரும் கடன் பிரச்சனைகள் தேரும் அதேபோல் ஐப்பசி மாத வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி குபேர பூஜை செய்வதும் சிறப்பானதாகும் குபேரருக்கு நாணயங்களால் அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபடலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம